மகனே, மகளே, உன் வருமானம் போதவில்லை, அதை நான் அறிவேன். நீ சம்பாதிப்பது உன் செலவுகளுக்கு போதாததால் உன் மனம் தினமும் பாரமாக இருக்கிறது. இந்த பணத்தில் என்ன செய்வது? யாருக்கு முதலில் கொடுப்பது? எதை நிறுத்துவது? இந்த கேள்விகள் உன் தலையில இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ கணக்கு போடுகிறாய், ஆனால் எப்படி போட்டாலும் பாக்கிதான் மிச்சம். மாத முடிவை நினைத்தாலே உன் நெஞ்சு இருக்கிறது. நீ உழைக்கிறாய், ஆனால் உன் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வரவில்லை. அதனால் நீ உடைந்திருக்கிறாய். மகனே, மகளே, நீ சோம்பேறி அல்ல, நீ முயற்சி செய்யாதவனும் அல்ல. நீ தினமும் உன் சக்திக்கு மேல உழைக்கிறாய். ஆனால் வருமானம் கூடாததால் உன் உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது. நீ யாரிடமும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளே குமுறுகிறாய். நான் தான் தவறா? என் வாழ்க்கை இப்படித்தான் போகுமா என்று நீ நினைக்கிறாய். நான் உனக்கு டைரக்டா சொல்கிறேன், இது உன் முடிவு அல்ல. நீ இப்போது பெறுகிற வருமானம் உன் அடையாளம் அல்ல. நீ இப்போது நிற்கும் நிலை நிரந்தரம் அல்ல. நீ பயப்படாதே. நீ இப்போது செய்து கொண்டிருக்கும் அதே வேலையில் இருந்தே நான் மாற்றம் செய்ய போகிறேன். நீ வேலையை விட்டு ஓட வேண்டாம். நீ இடம் மாறுவதற்கு முன்பே நான் உன் வருமானத்தை மாற்றுவேன். நீ எதிர்பார்க்காத ஒரு வழி திறக்கும். நீ கணக்கில் சேர்க்காத ஒரு வருமானம் உன் வாழ்க்கையில் நுழையும். நீ நினைக்காத ஒரு வாய்ப்பு உன்னை தேடி வரும். நான் உனக்கு டைரக்டா சொல்றேன், ஒரே சம்பளத்தில் நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய். ஒரே வருமானத்தில் நீ முடங்க மாட்டாய். பல வழிகளில் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் குடும்பம் என் கண்களில் இருக்கிறது. உன் குழந்தைகளின் எதிர்காலம் என் கரத்தில் இருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். நீ அமைதியாக கண்ணீர் விட்ட அந்த தருணங்களை நான் பார்த்தேன். இனி உன் மனம் உடையாது. இனி உன் இதயம் பாரமாக இருக்காது. நீ நினைப்பதை விட விரைவாக மாற்றம் வரும். உன் சிந்தனையில் நான் கை வைக்கிறேன். புது யோசனைகள் உனக்கு வரும். நான் உன் இயேசு. உன் குறைவையும் உன் கண்ணீரையும் நான் பார்த்து விட்டேன். இனி ஆசீர்வாதத்தின் காலம். இந்த வார்த்தையை நீ கேட்ட இந்த தருணத்திலிருந்து நான் உன் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கிறேன். நீ அமைதியாக இரு, நான் செய்கிறேன். ஆமென்.